ஹாய் ஹலோ வணக்கம், welcome to REDLINE Story Time. வீடியோவை லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போன வீடியோவில் இதில் முடிச்சிருப்பேன் அப்படின்னா, இளவரசன் அந்த லேடி கழுத்தில் கத்தி வச்சிருப்பான். இப்போ அந்த லேடி இளவரசனை பார்த்துட்டு, ஓ நீயா, உங்கள் அம்மாவும் நானும் ரொம்ப பெஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ், வேணா உங்கள் அம்மாட்ட கேட்டு பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. உண்மையாக உங்களோட ரகசியம் என்ன, நீங்கள் யார், சொல்லலைன்னா உங்களை கொன்றுவேன் அப்படின்னு இளவரசன் சொல்லிட்டு இருக்கான். என்ன நீ என்ன கொன்றுவியா, என்ன நீ கொன்னுட்டேன்னா உன்னோட மருந்துக்கு எங்கே போவ அப்படின்னு கேட்குறா. மருந்தா அப்படின்னா அப்படின்னு இளவரசன் கேட்குறான். ஓ உனக்கு நிறைய ரகசியங்கள் தெரியாது போலயே, ஹீரோவோட உடம்புல என்ன விஷம் இருக்கோ அதே விஷம் உன் உடம்புலையும் இருக்குது. அதுக்கான மருந்தை நான் கொடுத்துட்ருக்கிறதுனால தான் இத்தனை நாள் உயிரோட இருக்கு. அந்த மருந்து என்கிட்ட மட்டும்தான் இருக்குது, நான் இல்லைன்னா உன்னால் உயிரோடவே இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி எல்லா ரகசியத்தையும் அந்த லேடி சொல்கிறா. இளவரசர் இருந்தாலும் கத்தியை எடுக்கலை வாள் அவ கழுத்துல இருந்து. என்ன கொல்ல போறியா, கொன்னுட்டா மருந்துக்கு எங்கே போவ அப்படின்னு நக்கல் பண்ணிட்டு இருக்கா அந்த லேடி. இப்போ அப்படியே கட் பண்ணி ஹீரோவை காமிக்கிறாங்க. ஹீரோ ஹீரோயினை கண்டுபிடிச்சிடுறான். ஹீரோயினுக்கு ஹீரோ வந்திருக்கான்னு தெரிஞ்சோடனே, நான் செத்து போயிடுவேன் இப்போ எப்படியும், அதுக்கு முன்னாடி உன்னை பார்த்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம், இங்கே வந்து நான் உன் கூட ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன், அதே நேரத்தில் எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஹீரோவோ ஏன் இப்படி பேசுகிற, உனக்கு ஒன்றும் ஆகாத, நான் உன்னை காப்பாற்றிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஹீரோயின் அப்படியே மயக்கமாயிடுறான். உடனே ஹீரோ வேக வேகமாக ஷாங்கின்ட்டு ஹீரோவை கூட்டிகிட்டு வந்து, சாரி ஹீரோயினை கூட்டிகிட்டு வந்து என்னாச்சு பாரு அப்படின்னு சொல்கிறான். ஷாங்கினும் செக் பண்ணி பார்த்துட்டு உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லை, ஆனால் நிறைய பிளட் லாஸ் ஆகிருக்கிறதுனால கண்ணு முழிக்கிறதுக்கு கொஞ்ச நாள் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறா. ஹீரோ ரொம்ப சோகமாக இருக்கான். ஷாங்கின் இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறான்னா, அந்த லேடியோட வீட்டை நாங்கள் செக் பண்ணி பார்த்துட்டோம், அந்த இடத்துல நிறைய மருந்து இருக்குது, ஆனால் நம்ம தேடி வந்து அந்த மருந்து மட்டும் இல்லை அப்படின்னு சொல்கிறா. அந்த மருந்து அங்கே இல்லைன்னா அப்போ அந்த லேடியை தான் கையோட தான் வச்சிருப்பா அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். கரெக்டாக அந்த இடத்துக்கு யூ வர்றான். இந்த மாதிரி அந்த லேடி வச்சுருந்த பொண்ணுங்க எல்லாரையுமே கூட்டிகிட்டு அவங்கவுங்க வீட்டுக்கு அனுப்பி விட்டாச்சு அப்படின்னு சொல்கிறான். கரெக்டாக இளவரசனும் அங்கே வந்துடுறான். நான் அந்த லேடியை கொன்னுட்டேன் அப்படின்னு இளவரசர் சொல்கிறாரு. என்ன கொன்னுட்டீங்களா, ஏன் கொன்னீங்க, அந்த லேடி எவ்வளவோ தப்பு பண்ணியிருக்கா, அவங்ககிட்ட நிறைய விசாரணை பண்ண வேண்டியிருக்கு, அதுக்கு முன்னாடி எப்படி கொன்னீங்க அப்படின்னு ஹீரோ கேட்குறான். நான் என்ன பண்ண முடியும், அந்த லேடி என்ன கொல்ல வந்தா, ஸோ என்ன காப்பாற்றிக்கிறதுக்காக நான் அவளை கொன்னுட்டேன் அப்படின்னு இளவரசன் சொல்கிறான். இப்போ ஹீரோவாலையும் ஒன்றும் பேச முடியல. ஹீரோயின் எப்படி இருக்கா, அவளுக்கு உடம்பு பரவாயில்லையா அப்படின்னு இளவரசன் கேட்குறான். அவங்களுக்கு இப்போ உடம்பு பரவாயில்ல, ஆனால் கண்ணை முழிக்க கொஞ்சம் நாள் ஆகும் அப்படிங்கிற மாதிரி ஷாங்கேயின் பதில் சொல்கிறா. இப்போ இளவரசன் இந்த 3 ஸ்டோன் இருக்கு இல்லையா, அதை ஹீரோ கிட்ட கொடுத்து இது ஹீரோயினோடது அவகிட்ட கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்கேருந்து கிளம்புறேன் அப்படின்னு கிளம்பிடுறான். இளவரசன் வெளியே வந்துட்டு இருக்கான். பின்னாடி ஒரு அசிஸ்டன்ட் வந்துட்டு இருக்கான். ஆமாம் இந்த நேரத்தில் நம்ம இங்கேருந்து போகிறது சரியா அப்படின்னு அவன் கேட்குறான். அதெல்லாம் கரெக்டு தான், நம்ம இங்கேருந்து போய் ஆகணும் அரண்மனைக்கு, அது மட்டும் இல்லாமல் நம்ம எதை தேடி வந்தோமோ நமக்கு வேண்டியது நமக்கு கிடச்சிருச்சு, அது போதும் அப்படின்னு கையில் இருக்க ஒரு பாட்டிலை பார்க்குறான் இளவரசன். இந்த பாட்டில் இருக்கிறது அந்த மருந்து போல இருக்குது. அப்படியே யூவை காமிக்கிறாங்க. You hero கிட்ட வந்து சொல்லலாம், இந்த மாதிரி அந்த லேடி இறந்துருக்கிற இடத்த நாங்கள் கண்டுபிடிச்சி ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்துட்டோம், ஆனால் எங்கேயுமே அந்த மருந்து இல்லை அப்படின்னு சொல்கிறான். மருந்து அந்த லேடிக்கிட்டே இல்லையா, அப்போ எங்கே போயிருக்கோம் அப்படின்னு ஹீரோவும் யோசிச்சுட்டே ஹீரோயினுக்கு அந்த 3 ஸ்டோனையும் ஒரு கயிறில் கட்டி கழுத்தில் போட்டு விட்டுட்டு இருக்கான். ஸ்டோனை போட்டு அடுத்த செகண்ட் ஹீரோயின் உடம்பெல்லாம் சரியாகி எந்திரிச்சிடுறா.
ஹீரோயின் என்னமோ தூங்கி முழிக்கிற மாதிரி முழிச்சிட்டு இருக்கா. ஆப்போசிட்ல 3 பேருமே பயந்து போய் பார்த்துட்டு இருக்காங்க. எப்படி இருந்துச்சா அப்படிங்கிற மாதிரி. ஏன் எல்லாரும் இப்படி பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு ஹீரோயின் கேட்டதுமே, என்ன உடனே எப்படி நீ எந்திரிச்ச, உன் கையில இருந்து அவ்வளோ ரத்தம் போயிருந்துச்சு அப்படின்னு ஷாங்கேன்னு சொல்கிறா. என்ன ரத்தம் போயிருந்துச்சு அப்படின்னு கையில் இருக்க கட்டை ஹீரோயின் கழட்டி பார்க்குறா. அங்கே காயப்பட்டதுக்கான எந்த அறிகுறியுமே இல்லை. இதை பார்த்துட்டு எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. ஹீரோயினே சொல்கிறா, அப்போ நடந்த எதுவுமே கனவு இல்லையா அப்படிங்கிற மாதிரி. இப்போ அந்த வீட்டோட கூரை மேலே ஒரு பூச்சி போயிட்டுருக்கு. இதை பார்த்துட்டு ஹீரோயின் டப்புன்னு பூனை மாதிரி ஜம்ப் பண்ணி அதை பிடிச்சிட்டு இறங்கி நிற்கிறா. இதை பார்த்துட்டு எல்லாம் ஷாக் ஆகிட்டு இருக்காங்க. பாத்தியா நான் எவ்வளோ அழகாக ஜம்ப் பண்ணேன்னு உயரமா அப்படின்னு ஹீரோயின் கேட்டதும் ஹீரோ சொல்கிறான், உனக்கு ஒவ்வொரு ஸ்டோனும் கிடைக்க கிடைக்க நிறைய வந்து பவர் வந்துட்டுருக்கு. இனி 5 கலர் ஸ்டோனையும் நீ எடுத்துட்டேன்னா கண்டிப்பாக பூனையை மாறிடுவ போலேயே அப்படின்னு ஹீரோ கேட்குறான். இப்போ ஷாங்கேன் சொல்கிறா, சரி எல்லாம் இருக்கட்டும், இனி ஹீரோவோட மருந்தை தான் நம்ம தேடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அப்போ ஹீரோ சொல்கிறா, நான் அந்த லேடியோட வீட்டிலேருந்து ஒரு 2 மேப்பை எடுத்தேன், இந்த மேப்பை ஃபாலோ பண்ணி நம்ம மருந்து தேடி போகலாம் அப்படின்னு எல்லாரும் மருந்து தேடி கிளம்புறாங்க. ஆள் ஆளுக்கு ஒரு திசைக்கு போய் தேட ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் ஹீரோ ஹீரோயினை மட்டும் தனியாக விடாமல் கையை பிடிச்சி கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்கான். ரொம்ப நேரமாக நடந்து போயிட்டு இருக்காங்க. ஆனால் மருந்து மட்டும் கிடைக்கிற மாதிரி இல்லை. ஹீரோயின் ரொம்ப டயர்ட் ஆகிடுறா. இதை ஹீரோவும் கவனிச்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு ஒரு இடத்துல 2 பேருமே உட்காடுறாங்க. 2 பேருக்கும் என்ன பேசுறதுன்னு தெரில. ஹீரோயின் வேணும்னே ஹீரோவோட கையை பிடிச்சி, நான் உனக்கு ஜோசியம் பார்க்கட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு, நீ சீக்கிரத்தில் செத்து போகிற ஆள்லாம் கிடையாது, ரொம்ப நாள் உயிரோட இருப்ப, அது மட்டும் இல்லாமல் உன்னை யாரோ ஒரு பொண்ணு ரொம்ப டீப்பாக லவ் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு இவளை பற்றி இவளே சொல்லிட்டு இருக்கா. ஹீரோவும் கேட்டுட்டு பைத்தியம் மாதிரி வளராத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். சரி எனக்கு ஒரு டவுட்டு, உங்கள் அம்மாவை பற்றி நான் பல இடத்துல விசாரித்து பார்த்தேன், யாருமே ஒழுங்காக உண்மையை சொல்ல மாட்டேங்கிறாங்க, நீயாவது சொல்லுவியா அப்படின்னு கேட்குறா. ஹீரோவோட ஃபேஸ் அப்படியே மாறுது, இருந்தாலும் உண்மையை சொல்ல ஆரம்பிக்கிறான். நான் சின்ன வயசாக இருக்கும்போதே எங்கள் அம்மா என்னை விட்டுட்டு போயிட்டாங்க. என்னை ஒரு ஆயாமா தான் வளர்த்தாங்க. அவங்க தான் சொன்னாங்க, உன் உடம்புல இருக்க அந்த விஷத்துக்கு காரணமே உன் அம்மா தான் அப்படின்னு. இதை போய் நான் எங்கள் அப்பாட்ட சொன்னேன். அவர் டென்ஷன் ஆகி அந்த ஆயாமாவை வேலையை விட்டு துரத்தி விட்டார். அது மட்டும் இல்லாமல் இந்த விஷத்துக்கு காரணம் உங்கள் அம்மாலாம் கிடையாதுன்னு சொன்னார். அப்படின்னா நீங்கள் உங்கள் அம்மாவை இன்னுமே தேடிட்டு இருக்கீங்கல்ல அப்படின்னு ஹீரோயின் கேட்குறா. உடனே ஹீரோ அவன் கழுத்துல இருக்க ஸ்டோனை காமிச்சு, இந்த ஸ்டோனை எங்கள் அம்மா லாஸ்ட்டாக போகும்போது என்கிட்ட கொடுத்துட்டு போனாங்க, இந்த நம்பிக்கையில் தான் நான் உங்களை தேடிட்டு இருப்பேன், அவங்க கிடைக்காங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்கிறான். ஹீரோ இப்போ அந்த ஸ்டோனை கழட்டி ஹீரோயின்ட்ட கொடுக்குறான், இதை போட்டுக்கோ அப்படின்னு. இது உங்கள் அம்மாவோடது, இது எதுக்கு எங்கிட்ட தரீங்க அப்படின்னு ஹீரோயின் கேட்டதும், இப்போ எங்கள் அம்மாவை விட நீ எனக்கு ரொம்ப முக்கியம், அதனால் இதை நீ போட்டுக்கோ அப்படின்னு ஹீரோயின் கழுத்தில் இருக்க மற்ற ஸ்டோன் கூட இதையும் சேர்த்து ஹீரோ ஹீரோயினுக்கு போட்டு விடுறான். ஹீரோ அந்த ஸ்டோனை ஹீரோயின் கழுத்தில் மறுபடியும் கட்டினதுமே அதுலேருந்து ஒரு வெளிச்சம் மாதிரி வருது. இந்த வெளிச்சத்தை ஃபாலோ பண்ணிவிட்டு ஹீரோ ஹீரோயின் 2 பேரும் போகிறாங்க. அது ஒரு கோயிலுக்குள்ளே வருது. ஃபஸ்ட் டைம் ஹீரோயின் வந்திருப்பா இல்லையா இந்த உலகத்துக்கு, அதே இடம்தான். இதை பார்த்துட்டு ஹீரோயின் சந்தோஷப்படுறா, இந்த கோயிலில் தான் நான் இப்படி வந்து மாறி வந்தேன் அப்படின்னு சொன்னதும் ஹீரோவோட ஃபேஸும் ஒரு மாதிரி டல் ஆயிடுது.
அவ அவளோட இடத்துக்கு போயிடுவாளோ அப்படிங்கிற மாதிரி. ஹீரோயினுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் அதை வெளியே அவள் காமிச்சிக்கல. சரி நீ கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சுல, நீ போயிட்டு வா, நான் கிளம்புறேன் என்னோட மருந்தை தேடி அப்படின்னு ஹீரோ அந்த கோயிலை விட்டு வெளியே வந்து கதவை சாத்திட்டு ரொம்பவே சோகமாக நிற்கிறான். அது மட்டும் இல்லாமல் ஹீரோயின் கூட இருந்து எல்லா நாட்களையும் நினச்சி பார்க்குறான். அதே நேரத்தில் ஹீரோயினுக்குமே ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அழுதுகிட்டே நிற்கிறா. அவளுக்கு மந்திரத்தை போடுறதுக்கு விருப்பமே இல்லை. அங்கே ஹீரோ என்ன நினச்சாலும் தெரில, திடீர்னு கதவு திறந்துட்டு வேகமாக வந்து ஹீரோயினை கட்டி பிடிச்சிக்கிறான். உடனே ஹீரோயினும் உனக்கு என்ன ஆச்சுடா அப்படின்னு கேட்குறா. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா தான், சரி நீ கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ போகிறான். இப்போ ஹீரோயின் யோசிக்கிறா, எதுக்கு ஹீரோ நம்மளை வந்து இவ்வளோ ஆசையாக கட்டி பிடிச்சா, ஒருவேளை அவனுக்கு நம்மளை பிடிச்சிருக்குமோ அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கா. உடனே ஹீரோயின் ஹீரோ பின்னாடியே போயிட்டு இருக்கா. இப்போ அப்படியே கட் பண்ணி ஷாங்கினை யூவையும் காமிக்கிறாங்க. யூ சொல்கிறா, நான் தான் உனக்கு பாதுகாப்பாக இருக்கேன்ல, பயப்படாத அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். உடனே ஷாங்கின்னு சொல்கிறா, ஏண்டா நான் தான் உனக்கு முன்னாடி வந்துட்டு இருக்கேன், நீ என்னன்னா சின்ன பிள்ளை மாதிரி என் ட்ரெஸ்ஸை பிடிச்சிட்டு நடந்து வர, நீ எனக்கு பாதுகாக்க போறியா அப்படின்னு கேட்டதுமே யூ இல்லையே நான் தான் உன்னை பாதுகாப்பேன், நான் முன்னாடி போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி போகும்போது எதையோ ஒன்று தட்டி விட்டு ரெண்டு பேருமே உருண்டு விழ ஆரம்பிக்கிறாங்க. அவங்க அப்படியே கட்டி பிடிச்சிட்டு உருண்டு விழுற இடத்துல ஒரு செடியை பார்த்து யூ கையில் எடுத்துட்டு இதுதான் அந்த செடியா அப்படின்னு கேட்டதும் யூவும் ஷாங்கினும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்பாடி நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி. ஹீரோ விஷயத்து சரியாயிருவானா, அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறதான் அடுத்த பகுதியில் பார்க்கலாம். பாய்.